இன்னும் குறிப்பாக உளுந்தூர்பேட்டை காவல் உட்கோட்ட பகுதியில் தொடர்ச்சியாக வன்கொடுமைகள் நடைபெறுவதும், அந்த வன்கொடுமைகள் தொடர்பாக வழக்குகள் பெயரளவுக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டு பின்னர் தவறான தகவல்கள் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் என்கின்ற அடிப்படையில் அவை தள்ளுபடி செய்வதுமான நிலை தொடர்ந்து வருகிறது. இதனை கண்டித்து இன்னும் குறிப்பாக இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வலியுறுத்தலையும் மேற்கொண்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை பற்றிய குறிப்புகளோடு கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய அறிவுறுத்தலோடு அவற்றை தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் தலைமை செயலாளர் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வேன்.
சார், வேங்கை வயல் விவகாரத்துல தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கல என்று எல்லா கட்சிக்காரங்களும் குற்றச்சாட்டு பண்றாங்க. இன்னும் கூடுதல் என்ன செய்யணும்ல? சிபிஐ வழக்கு சிபிஐக்கு மாத்தலாமா?
இல்ல, இது தொடர்பாக கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார். இன்றைக்கும் கூட தலைமை செயலாளர் அவர்களை சென்னையிலே சந்தித்திருக்கிறார். விரைவில் இது தொடர்பான ஒரு நிலை எட்டப்படும் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம் நடந்து ஆறு மாசம் தான் சார் ஆகுது. அதுக்குள்ள இன்னைக்கு வந்து ஆத்தூர்ல வந்து ஒயின் ஷாப்லயே கள்ளசாராயம் வித்திருக்காங்க. அது கள்ளக்குறிச்சியிலிருந்து வாங்கிட்டு வித்ததா திமுக பெரும்பு வித்ததாவோ எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
இல்ல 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 வந்து குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் யார் என்பதை விட குற்ற செயல்களில் ஈடுபடுவதும் குற்ற செயல்களுக்கு காவல்துறை உடந்தையாக இருப்பதுமான ஒரு நிலை இந்த பகுதியிலே இருக்கிறது என்பது தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக பல காவல்துறை அதிகாரிகள் கையும் களவுமாக இந்த பகுதியிலே பிடிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. நடவடிக்கை என்பது அவருடைய துறை ரீதியான நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கிறத தவிர சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. இது குறித்து தமிழ்நாடு அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம். தமிழ்நாடு காவல்துறையுடைய தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆவணம் செய்யும்.